எட்டாம் வகுப்பு படிக்கிற போது மொத்தமே நாங்கள் வந்து ஏழு பேரோ எட்டு பேரோ தான். எட்டாவது நான் படிக்கும்போது எனக்கு பன்னெண்டு பதிமூணு வயசு பதிமூணு வயசு நடந்துகிட்டு இருந்தது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணார் எங்கள் ஆசிரியர். அவர் இறந்துட்டார், பெரியசாமின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு தம்பியை சபாநாயகர், ஒருத்தர் முதலமைச்சர், ஒரு பெண்மணி ஒரு மாணவி விவசாயத்துறை அமைச்சர், இன்னொரு மாணவி சுகாதாரத்துறை அமைச்சர் அப்படின்னு சில ஒரு அஞ்சு ஆறு பேரை அமைச்சராக்கி திடீர்னு எங்கள் எங்கள் ஆசிரியர் என்ன சொன்னார், நீ தான் முதலமைச்சர்னு சொன்னார் என்கிட்ட. நீ உட்காரு. முதலமைச்சராக ஒரு முன்மாதிரி மாடல் அசம்பிளி எங்கள் ஸ்கூலில் நடந்துச்சு. அன்னைக்கு நான் நினைக்கல, அன்னைக்கு எனக்கு பதிமூணு வயசு. நான் அரசியலில் ஈடுபடுவேன், ஒரு கட்சிக்கு தலைவராவேன், நான் சட்டமன்றத்திற்குள் அடியெடுத்து வைப்பேன், நாடாளுமன்றத்தில் நான் போய் குரல் கொடுப்பேன் என்கிற அந்த எண்ணம்லாம் கிடையாது. பரந்தாமன் அவர்கள் சொன்ன